போனால் போகுது போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா, போனால் போகுது போடா அப்படின்னு நம்ம சொல்லிட்டு கமுக்கா சிரிச்சுக்கிட்டே இருக்க முடியல. மலேசியாவில் போய் ஆட்டமும் போட முடியாது, நம்மளால் முடியாதுங்க, அதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம மனசு வந்து அந்தளவு கல்லான மனசு இல்லை, நம்மளால் முடியாது. இன்றைக்கி காலையில் தொலைக்காட்சியில் ஒரு செய்தி, என் இணையர் வந்து கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன செய்தின்னு போய் கேட்டேன். வெறும் 30 வினாடி கூட தொலைக்காட்சியில் சொல்லலை அந்த செய்தியை. அதாவது ஒரு குழந்தை பலூனை விழுங்கிட்டு, அவர் அப்பா, அந்த குழந்தையோட அப்பா பலூன் கொடுத்துருக்காரு. அந்த பலூன் காற்று போனப்புறம் அந்த குழந்தை படார்னு பலூனை விழுங்கிட்டு, விழுங்கியதில் மூச்சு திணறல் ஏற்பட்டு உடனே ஆஸ்பத்திரி கொண்டு போயிருக்காங்க. குழந்தை இறந்து போச்சு, பிழைக்க வைக்க முடியலை. அதுக்கு அடா பாவிங்களா இப்படி ஆகிப்போச்சேன்ட்டு என் இணையர் வந்து அழுகுதாங்க. ஆமாம், கண்ணீர் விட்டு, அதாவது தொலைக்காட்சியில் வந்த ஒரு செய்திக்கே அவங்க கண்ணீர் விடுதாங்க. அதை பார்த்து என் குழந்தைகளும் ஐயையோ ஐயோ பாவம் பிள்ளை எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும் அப்படின்னு அவங்க செய்தியை பார்க்காமலே வந்து நின்று, தாயோட வந்து நின்று அவங்களும் வருத்தத்தை பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கும் அது சங்கடமாக தான் இருந்தது அந்த செய்தியே. அதாவது அவங்க சொல்லி நான் கேட்கும்போதே என் மனசுக்குள்ளே அப்படி மனசை பிசைத மாதிரி, தோசை மாவை பிசைவான், இந்த புரோட்டா மாவை பிசைஞ்ச மாதிரி என் மனசை பிசைத மாதிரி எனக்கு வலி, உள்வலி ஏற்படுது, மனசுக்குள்ளே வலி. ஆனால் இங்கே இந்த தமிழ்நாட்டில் அப்படி வலி உள்ளவங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு நம்ம யோசிக்கக்கூடிய அளவில் ஆயிட்டு. அதாவது மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களை ரசிக்கக்கூடிய ருசிக்கக்கூடிய பிரபலங்கள் தான் நிறையா பேர் இருக்காங்க போல. அப்படித்தான் இருக்கணும் அப்படின்ட்டு அவங்க இருக்காங்கன்னு தான் நினைக்க வேண்டியிருக்கு. அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்வு, அவர்களுடைய பொருளாதாரம் மேம்படணும், அவங்களுடைய குடும்பம் நல்லா இருந்தால் போதும். மற்றவங்களுக்கு என்ன ஆனாலும் எப்படி ஆனாலும் பரவாயில்ல. அல்லைன்னா ஒரு பொது தளத்தில் ஒருவர் வந்து பேசுகிறாங்கன்னாலே மற்றவங்களுக்கான வலி என்னங்கிறத உணர்ந்து பேசணும். அதை உணராமலே அது வந்து ட்ரெண்டிங்காக இருக்குது, இது இப்போ தானே ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது, இந்த ட்ரெண்டு படி நான் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் பேசுகிறாருன்னா, ஒருவர் பேட்டி கொடுக்காருன்னா அவருக்கு எவ்வளோ வல்கரான எண்ணம் இருக்கணும். அவர் மண்டைக்குள்ளே மலர்ந்த மண்டி இருக்கும். அதாவது நடிகர் ஜீவா என்கிற ஆர்பி சௌத்ரியுடைய மகனுடைய மண்டைக்குள்ள மலம், இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய மலம்லாம் அங்கே தான் மண்டி இருக்கும் நான் நினைக்கிறேன். அவன் இந்த ஜீவாங்கிற நடிகருடைய மண்டைக்குள்ள தான் மலம் மொத்தத்தையும் சேமித்து வச்சுருக்கான். அதனால தான் அவன் இந்த மாதிரி ஒரு படத்தில் இது ட்ரெண்டிங்காக இருக்குது. அதாவது கரூர் துயர சம்பவம், இந்த உங்கள் விஜய் உங்கள் விஜய் வர்றார் வர்றாருன்ட்டு ஆடுவார்ல, உங்கள் விஜய் உங்கள் விஜய் உங்கள் விஜய் வர்றார். அந்த நடிகர் அவர் இப்போ ஒரு புதுசாக ஒரு ரோல் ஏற்றிருக்காரு, ஒரு படம் பண்ணுதார். என்ன படம்னா அரசியல்னு ஒரு படம் பண்ணுதார். அதுக்கு தாவேக்கான்னு தலைப்பு வச்சுருக்காரு. அரசியல்னு படம் பண்ணுதார், அதுக்கு தாவேக்கான்னு தலைப்பு வச்சுருக்காரு. அந்த தலைப்புக்கு அவர் ஒரு கேரக்டர் எடுத்து அரசியல் தலைவர் அப்படின்ட்டு கேரக்டர் எடுத்து பண்ணுதார். அந்த படத்துக்கு கேரக்டர் எடுத்து பண்ணுறதுனால கரூருக்கு ஒரு கூட்டத்துக்கு போகிறாரு. அந்த கூட்டத்தில் ஏற்படக்கூடிய நெரிசலில்
கரூர் நிகழ்வில் உயிரிழந்த 1.5 வயது குழந்தை துரு விஷ்ணுவின் குடும்பமும் இதிலிருந்து மீள்வது கடினமாகவே இருக்கிறது. யாராவது இதை பற்றி விசாரிக்க ஆரம்பித்தால் குடும்பத்தினர் கதற ஆரம்பிக்கின்றனர்.
கரெக்டாக இந்த உள்ளார வந்தாங்கன்னாலே அவன் நினப்பு தான், அவன் நினப்பு தான், அவன் நினப்பு தான். அடுப்புக்கிட்ட போனாலே எனக்கு அவன் நினப்பு தான் சார். மொதல் இவனுக்கு தான் மொதல் போடணும், சூடாக போடணும். பூரி செஞ்சாலும் வந்து பக்கத்தில் நின்றுக்கிட்டு எதானே வேணும்னா துணி பிடிச்சி இழுத்துக்கிட்டு போவானுங்க சார். தண்ணி வேணும்னா கலாச்சி எடுத்து காட்டுவானுங்க சார். அது கேட்க திங்காது. இப்போ கிடக்குதுங்க சார், எவ்வளவோ இருக்குது. அப்பெல்லாம் நான் சோத்துக்கு கூட கஷ்டம்தான் பட்டேங்க சார். இப்பெல்லாம் இருக்குது, ஏதோ ஒரு கடவுள் புண்ணியத்தில் இருக்குது. ஆனால் சாப்பிட்றதுக்காக இல்லைங்க சார்.
41 பேர் செத்து போகிறாங்க. அதில் ஒரு 1.5 வயது குழந்தையும் மிதிப்பட்டு, அதாவது ஒவ்வொரு அந்த கூட்ட நெரிசலில் அந்த தவெக தற்கூரிகளுடைய அட்டாவடியான அந்த அந்த வலிமை மிக்க அந்த அவர்களுடைய எண்ணத்தில் வலிமை அதிகமாக இருக்குது. அவர்களுடைய எண்ணத்தில் வந்து வலிமை, நம்மளை தவிர வேற எவனும் இல்லை, எல்லாருமே நம்ம காலுக்குள்ளே தான் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுனால அந்த குழந்தைகள்லாம் காலுக்கு அடியில் மிதிப்பட்டு நெஞ்செலும்பு தெரிச்சு போய் வயிற்றுல இருந்து குடல் வெளியேறி வாயில இருந்து நாக்கு வெளியேறி அவங்க எவ்வளோ கொடுமையான முறையில் அவங்க சாகடிக்கப்பட்டிருக்காங்க. அந்த சாவு 41 பேரையும் மரணக்குழியில் உணர்ந்து வச்சுக்கிட்டு, மரணமானவங்களை உணர்ந்து சவக்குழியில் வச்சுக்கிட்டு பிரேத பரிசோதனை பண்ணும்போது அதை பார்க்க போன அரசியல்வாதிகள், எல்லா கட்சி அரசியல்வாதிகளும் போகிறாங்க. அதிமுகவில் கரூர் விஜயபாஸ்கர் போகிறாரு, அதே மாதிரி செந்தில் பாலாஜி போகிறாரு, அதே மாதிரி அன்பில் மகேஷ் போகிறாரு, சிஎம், டெப்டி சிஎம் உதயநிதி ஸ்டாலின் துபாயிலிருந்து வந்து நேரடியாக அங்கே போகிறாரு. அதே மாதிரி முதல்வரே நேரடியாக இரவோடு இரவாக சென்னையிலேருந்து பயணித்து போகிறாரு. எல்லாருமே பார்க்க போகிறாங்கன்னா அவங்களுடைய மனம் வந்து தாங்க முடியல. அந்த சோகத்தை, அந்த இழப்பை அவங்களால தாங்க முடியல. நம்ம போனால் அங்கே போய் அவங்களுக்கு ஏதாவது நம்ம செய்திட மாட்டோமா, கூட ஒரு உயிரை பிழைக்க வச்சிட முடியாதா, நம்மளுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி நம்மளுடைய ஆளுமையை பயன்படுத்தி கூட 4 பேரை பிழைக்க வச்சிட முடியாதாங்க ஒரு ஆதங்கத்தில் விழுந்தடிச்சு இவங்கெல்லாம் போய் பார்க்குறாங்க. இவங்களுக்கு உண்மையிலேயே மனித நேயம் இருப்பதனால்தான் அவர்கள் போய் பார்க்காங்க. இதில் கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷும் போய் பார்க்க போகிறார். பார்க்க போன இடத்துல அழுகுதார். இது இயற்கையாக யாருக்கு வேண்டுமானாலும் அழுக வந்துடும். ஒரு பச்சிளம் குழந்தையும் 9 பச்சிளம் குழந்தைகள் செத்துருக்கு. அதில் அவங்க மிதிப்பட்டு வாய் வழிய நாக்கு வெளியே வந்து குடல் எல்லாம் வெளியே வந்து அந்த மாதிரி மோசமான அந்த மிருகங்கள் மிதிச்சதில் வந்த அந்த குழந்தைகளுடைய உயிர் போனதை பார்த்து ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னால் கேட்டிங்களா அப்படின்ட்டு அவர் அழுதார். அந்த குழந்தைகளுடைய மரண ஓலத்துக்கு அவர் அழுதார். உடனே இந்த தாவைக்க தற்குறி பயில்வ, இந்த வெட்டி வேதாந்தம் பேசுகிற நக்கல் பிடிச்ச நையாண்டி பிடிச்ச மிருக பயில்வ என்ன பேசுதான், இவ வேணுன்னே கேமராவை திருப்பி வச்சுக்கிட்டு அழுகுதாரு அப்படின்னு அப்பவுமே பேசினான். இந்த பயல்களுக்கு 41 பேர் செத்துட்டாங்களே அப்படிங்கிற கவலை துளியும் கிடையாது. அவ்வளவும் போய் பார்க்க ஓடுதான். இந்த விஜய் எப்படி ஓடுதான், திருச்சி விமான நிலையத்தை நோக்கி ஓடுதான். பத்திரிகையாளர்கள்லாம் பின்னாடி துரத்தி போய் கேட்குறாங்க, ஐயா இதுவரை 30 பேர் செத்துட்டாங்கன்னு தகவல் வருதே, நீங்கள் ஒரு பதிலும் சொல்லாமல் ஓடுதீங்களேன்னு கேட்டால் எந்த பதிலும் சொல்லாமல் புறமிதுக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கான். அழுகுறவன் எல்லாம் கேமரா வருதுன்ட்டு கேமராவை மறைச்சிக்கிட்டு முகத்துக்கு இங்கேயே எப்படியா வச்சு அழுவான், முகத்தை மூடிக்கிட்டு அழுவானா வேணும். ஆ, பெண்கள் துஷ்டி வீட்டுக்கு போனால் வாய்ப்பற்றி அழுவாங்க, கண்ணீர் வந்துக்கிட்டு இருக்கும். ஒரு வரையில் சேலையை அப்படி வாய்க்குள்ள வச்சுக்கிட்டு வாய்ப்பற்றி அழுவாங்க, மிம்மல் தாங்க முடியாது. அந்த மாதிரி அழக்கூடியவங்க இருக்காங்க. ஆனால் கேமரா தூக்கிட்டு வாரான்னுட்டு கேமராவுக்கு முகத்தை மூடிக்கிட்டு அழ முடியுமா? இல்லை வீட்டில் வந்து அழைச்சதானா அந்த நாதாரி பயில்வை? இந்த கெட்ட நாதாரி பயில்வை நாட்டில் மிகுந்துட்டான், அதுவும் தமிழ்நாட்டில் மிகுந்துட்டான். சந்து பந்தெல்லாம் அவன் மிகுந்து இருக்கான், சல்லி பயில்வெல்லாம் மிகுந்து இருக்கான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால தான் அதாவது அரசியல் படாத இந்த கோடாரி காம்புகள் இருக்குது தமிழ்நாட்டில். அரசியல் படாமல் இருப்பதனால தான் 30 வயசானா கூட அரசியல் படாமல் இருக்காங்க. இந்த அரசுடைய நலத்திட்டங்கள் அனைத்தையும் பயன்படுத்தி கொண்டு அவர்கள் என்ன புனிதவர்கள் போலையும் நாங்கள் வரி கட்டுகிறோம், அதிலிருந்து தருகிறார்கள். நீ வரி கட்டினாலும் எது கட்டினாலும் உனக்கு தர வேண்டும் என்று ஒரு அரசு எண்ணி நினைத்து திட்டங்கள் தீட்டினால்தான் உன் வீட்டுக்கு அது உரிமை தொகையாகவோ இல்லை விடியல் பயணமாக வந்து சேரும். அந்த அரசு திட்டங்களை தீட்டாமல் போனால் எந்த வகையில் பணம் வந்து சேரும்ட்டு இந்த குறுகிய மூளைக்கு இருக்கா? இல்லை ஒன்றதான் மூளை இல்லையே, மலந்தானே மூடி கிடக்கு.
மலம் உன் மண்டைக்குள்ள நிரம்பி வழியுது, அதனால நீ அதை யோசிப்பதில்லை. இப்போ ஒன்றிய அரசு இருக்கு, கல்விக்கான நிதி 3153 கோடி ரூபாயை தர மறுக்கு. நீ கொலக்கல்விக்கு வா, ஆமாம் நம்ம தேசிய கல்விக் கொள்கைக்கு வா, அது குலக்கல்வி திட்டம். மூன்றாவது மொழியா இந்திய படிங்க. நீ ஆங்கிலமே நல்லா புரிஞ்சுக்க, நீ ஆங்கிலமே அறவே தேற முடியல. ஆங்கிலத்தில் நீ பாஸ் ஆகிறதே கடினமாக இருக்கு. ஒன்றாம் வகுப்பிலிருந்தே உனக்கு ஆங்கிலம் சொல்லித்தரப்படுகிறதுனாலும் உன்னால் ஆங்கிலத்தை முழுமையாக முடிக்க முடியலை. அயலகத்தில் பணிபுரியக்கூடிய வாய்ப்புகளை தருவது ஆங்கிலம் மட்டும்தான். அந்த ஹிந்தி ஒருபோதும் அயலகத்தில் பணிபுரியக்கூடிய வாய்ப்பை தருவதில்லை. இந்த ஒன்றிய அரசு அவர்களுடைய செயல் திட்டம் என்ன, எதிர்கால திட்டம் என்றால் இந்து ராஷ்டிரம், எல்லா பக்கமும் இந்து ராஷ்டிரமாக உருவாக்கிவிட வேண்டும். இந்து ராஷ்டிரத்தை உருவாக்கிவிட்டால் அந்த வர்ணாசிரம தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு கட்டமைப்பை உருவாக்கி விடலாம். வர்ணாசிரம தத்துவம் என்றால் என்னவென்று இந்த கழிசட நாய்களுக்கு தெரியாதனால 4 வர்ணமாக நானே படைத்தேன், அதை நானே நினைத்தாலும் மாற்ற முடியாது கிருஷ்ண பகவான் சொல்வதா கீதையில் இருக்கும். அந்த 4 வர்ணம் என்ன? பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன், அப்புறம் பஞ்சமேனு காலுக்குள்ள ஒருத்தன். இப்படிப்பா இவன் அந்த பிராமணனுக்கு சேவகம் செய்வதற்கு இருக்கான். அவன் மட்டும்தான் படிக்கணும், அவன் மட்டும்தான் மணியாட்டணும், அவன் மட்டும்தான் கோயிலுக்கு போகணும், மற்ற எவனும் போயிடக்கூடாதுங்கிற சூழ்நிலையில் இருக்கான், இருக்கணும், இருக்க வைக்கணும். இந்த திராவிடர்கள் வந்து, திராவிடர்கள் என்று பெரியார் தலைமையில் ஒன்று கூடிய இவர்கள்லாம் வந்து இதையெல்லாம் மாற்றி அமைத்து விட்டார்கள். இந்த ஜாதிய படிநிலைகளை ஒழித்து விட்டார்கள். அதான் இந்த நாட்டில் ஒளிஞ்சு போல, இந்த தமிழ்நாட்டில் ஜாதிய படிநிலைகள் ஒளிஞ்சு போல இருக்கு, எல்லா இடங்களிலும் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பேரளவிலேனும் தன்னுடைய பெயருக்கு பின்னால் ஜாதி போட்டு கொண்டிருந்தவர்கள், 50 வருடங்களுக்கு முன்னால் ஜாதி போட்டு இருந்தவர்கள், அந்த கோனார், இந்த நாடார், இந்த மறவர், அந்த தேவர், இந்த முதலியார், இந்த செட்டியார் என்று சாதி போட்டு கொண்டிருந்தவர்கள் இப்போது அவர்களுடைய பேருக்கு பின்னால் சாதி இல்லாமல் இருக்கிறார்களே, அந்த நிலையேனும் கொண்டு வந்தது திராவிடம் தானே. அதை எப்படியாவது எந்த கடப்பாறையை கொண்டாந்தாது இந்த சீமா மாதிரியான அந்த இளவெடுத்த நாய்களை கொண்டு இந்த பிராமண கடப்பாறையை கொண்டாந்து திராவிடத்தை ஒழித்து விட வேண்டும். அதாவது சாதிய படிநிலைகளை உருவாக்கி விட வேண்டும். இந்து ராஷ்டிரத்தை அமைத்து விட வேண்டும். இந்து ராஷ்டிரத்தை அமைத்து விட்டால் மாறி அங்கே கொண்டு இந்து கோயில்களில் போய் நீ உள்ளே போயிட முடியுமா? போக முடியாது, ஒரு நாளும் போக முடியாது. நீ இப்போ கமுதி கோயில்களை போக முடியாமலே நாடாருக்கு தடை வாங்கி வச்சிருந்தது. அதாவது அது தேர் வலம் வரக்கூடிய தெருக்களிலே நாடார் போக முடியாமல் இருந்துச்சு, அந்த நிலைமை இருந்துச்சு. அது அவங்க போராடி லண்டன் பிரிவி கவுன்சில் வேற போராடி இருக்காங்க. அதுக்கு உவே சாமிநாத ஐயர் போய் எதிர்ப்பு தெரிவித்து கவுன்சிலில் பெட்டிஷன் போட்டிருக்காரு. அதெல்லாம் அந்த தற்கூரி தருதலைகளுக்கு தவளைகளுக்கு ஒருபோதும் புரியதில்லை. வரலாறு படிங்கடா படிங்கடான்னு சொன்னால் படிக்க போகிறதே இல்லை. எதையுமே படிக்காமல் அவங்களுக்குன்னு தெரியுது விஜய் விஜய் உங்கள் விஜய் உங்கள் விஜய்.
நாசமாக போகிறவங்களா முதல்ல அரசியல் பண்ணுங்க. உங்களுடைய அரசியல் என்னன்னு தெரிஞ்சுக்கிடுங்க. இந்த தற்கூரித்தனமான வேலைகளில் ஈடுபடுறாங்க. 41 உயிர்கள் அங்கே கரூரில் போயிருக்கு. அதை கண்டு கொள்ளாமல் கூட ஓடி ஒளிகிற நாய் விஜய். அந்த விஜயை நீங்கள் போற்றி புகழுதன்ட்டு இந்த ஜீவா, நடிகர் ஜீவா என்ன பேசியிருக்கான்?
அதுதானே இப்போ இன்னைக்கு ட்ரெண்டிங்கிற ஒரு விஷயம் வந்து அதுக்கேற்ற மாதிரி தானே எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அது டேரக்டர் கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி அது. அவர் தான் இந்த நேரத்தில் இந்த மாதிரி டைலாக் ஒன்று போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஐயா கரெக்ட் தானே? ஸோ நானும் கொஞ்சம் வெளியே அதை பேசிட்டேன். பட் அதுக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்ஸும் கிடைச்சது மக்கள் மத்தியில். அண்ட் மற்றபடி யாரையும் ஹர்ட் பண்ணுறதோ புண்படுத்துறதுக்கோ எதுவும் இல்லை. ஒரு பியூர்லி
டைரக்டர் சொல்லிட்டாராம், ஆமாம் இது ட்ரெண்டிங்காக இருக்குது இந்த வருஷம், அதனால் நீங்கள் பேசுங்க நல்லா இருக்கும்னு சொல்லிட்டேன். அதனால் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னால் அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணால் போயிட்டீங்களாடா பாவீங்களா அப்படின்ட்டு அவர் அமைச்சர் அழுகுறதை இவன் நக்கல் பண்ணுதான், நையாண்டி பண்ணுதான், எடக்கு பண்ணுதான், ஏமாளித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கான். உண்மையிலே ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு மனிதன் இருப்பான், அவனுக்கு மனசு இருக்கும். அந்த மனசு தானாகவே இன்னொரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய இழப்பையோ இல்லை வலியையோ உணர்ந்து அந்த மனசு வலிக்கும், கண்களில் அழுகை வரும். நானே உணர்ந்திருக்கேன். ஒரு பகுதியில் மெயின் பஜாரில் ஒரு நாய் நடு ரோட்டில் இருந்து கிராஸ் ஆகுதுன்ட்டு மேற்கால் இருந்து வந்த பஸ்ஸை டக்குன்ட்டு ரைட் சைடில் திருப்பிட்டாரு. நாய் லெஃப்ட் சைடில் இருந்து பாயிட்டு நாயை அடிச்சிடக்கூடாதுன்னு பஸ் டிரைவர் வந்து ரைட்டில் திரும்ப டீ கடையில் டீ அருந்திக்கிட்டு நின்னவர் மாட்டிக்கிட்டார். கால்கள் இரண்டு கால்களும் தொடக்கி கீழே மொத்தமாக ரோட்டில், அதாவது பிரேக் வேறு அடிச்சிட்டாரா, சேர்ந்தால பிரேக்கெல்லாம் அடித்து சுத்தமாக தேய்ச்சிட்டு ரோட்டோட ரோட்டை கால்கள் இரண்டும் தேஞ்சு ரோட்டோட இருக்கு. ஆள் அப்படியே பின்னாடி இருந்துக்கிட்டு அப்படியே அழுதுகிட்டு இருக்காரு. அதாவது உணர்ச்சியற்று போய் விட்டார். அது நல்லா தெரியுது, கண்களில் தண்ணீர் வருது. எதெல்லாமோ ஒரு மூளை சிந்திக்கும். பார்த்த கூட்டம் அத்தனையும் அழுகுது. ஆமாம், டிரைவர் தலையில் அடித்து அழுகுதாரு. நடந்து ஒரு நாயை காப்பாற்ற போய் இன்னொரு மனிதன் மேலே ஏறியாச்சு. மனிதன் உயிர் வருமா போகாதா தெரியாது. ஆனால் டிரைவரும் தலையில் அடித்து இறங்கி நின்று அழுதார். அந்த பஸ்ஸில் இருந்த கூட்டமே இறங்கி நின்று அழுது. எனக்கும் அழுகுன்னா தாங்க முடியலை. அழுகு நிப்பாட்டுறதுக்கு எல்லோருக்கும் பல நிமிடங்கள் ஆயிட்டு. அடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிறத யோசிக்கிறதுக்கே பல நிமிடங்கள் ஆச்சு. அந்த மாதிரியா ஒரு மன வலி எல்லோருக்கும் ஏற்படும். ஆனால் இந்த தற்கூரிகளுக்கு மட்டும் இந்த வலி எதுவுமே இல்லை. அவர் அழுதாரு, அன்பில் மகேஷ் அழுதாருங்கிறத இவன் போலாம் அது நடிப்புடா, நீங்களே செய்த நாடகடாங்க. இங்கே
படிச்சு படிச்சு சொன்னேங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்க.
இங்கே எங்கள் ஊரில் ஒருத்தன் வட்டிக்கு போடுறதுக்கு அங்கே இருந்து கரூர்லேருந்து இங்கே வந்திருக்கான், தென்காசி மாவட்டத்துக்கு வந்திருக்கான். தென்காசி மாவட்டத்துக்கு வந்த அந்த தருதலை தற்கூரிப்ப ஒரு டீ கடையில் என்ன சொல்லியிருக்கான், அந்த டீ கடைக்காரனும் தற்கூரி கூட்டத்தில் ஒருத்தன் அவன்கிட்ட என்ன சொல்லியிருக்கான், அதாவது செந்தில் பாலாஜி கொன்று வெளியே இந்த பணங்களெல்லாம் கொண்டாந்து இங்கே மொத்தமாக போட்டுட்டாரு. இவங்க இங்கேருந்து போன 4, இவங்க மொத்தத்தில் செத்தது 4 பேர் தானா, மற்ற பணங்கள் எல்லாம் 37 பணங்கள் வேறு பணங்களாம். பாருங்க, 9 பேருக்கு மேலே சிறுவர்கள், அதிலே அப்போ 4 பேர் தான் செத்தாங்கன்னா மீதி அதிலே 5 சிறுவர்களெல்லாம் பார்த்து உடனே அங்கே எங்கேயோ பணம் ரெடியெல்லாம் வச்சுருக்காரு செந்தில் பாலாஜி கொண்டாந்து போட்டாங்க அப்படின்னு அந்த தற்கூரி வட்டிக்கு போட வந்த தற்கூரி சொல்லியிருக்கான். கரூரில் வந்து இங்கே தென்காசி மாவட்டத்தில் வந்து வட்டி போட வந்திருக்கான், அந்த தற்கூரி சொல்லியிருக்கான். அந்த தற்கூரி சொன்னதை நம்பிக்கிட்டு இங்கே வச்சிருக்க டீ கடை தற்கூரி தம்பி வாரவன்ட்டு எல்லார்ட்டையும் அதைத்தான் பேசுதான். இவன் இந்த மாதிரி வசனத்தை படத்தில் வச்சிருக்கத இந்த ஜீவா சொல்லுதான். ஆமாம், நாங்கள் இது ட்ரெண்டிங்காக இருந்தது வச்சோம், அது நாங்கள் யாரும் ஹார்ட் பண்ணதுக்கு இல்லை, நீ ஒருத்தரையும் வலி ஏற்படுத்துறதுக்கு இல்லை. அந்த 41 உயிர்களுக்கு இவனால் பதில் சொல்ல முடியுமா? இந்த ஜீவாவால் பதில் சொல்ல முடியாது? இவன் மண்டைக்குள்ள இருக்க அந்த மலம் பதில் சொல்லுமா? நாரப்பயில்களா இன்னும் நாரி போய் தானே இருக்கியா? அடுத்தவனுடைய அழுகையை நீ சந்தோஷமா பார்க்குற, அடுத்தவனுடைய கஷ்டத்தை நீ சந்தோஷமா பார்க்குற, ஜாலியாக பார்க்குறன்னா நீ எந்த மாதிரியான மனநிலையில் இருக்க? அதான் இவன் என்ன, அதுக்கு விஜய் என்ன செய்வார்? விஜய் என்ன செய்வார்? ஏ அவன் தானே பாட்டு பாடுதான். ஒவ்வொன்றா அங்கே சாவு விழுந்துக்கிட்டு இருக்கு, தூக்கி சமந்துக்கிட்டு போகிறாங்க. அந்த சூழ்நிலையிலையும் பாட்டு பாடிக்கிட்டு தொடர்ந்து அவனுடைய ஸ்கிரிப்ட் கதை அம்சம் என்ன எழுதி கொடுத்துருக்காங்களோ அந்த டயலாக்கெல்லாம் பேசுறதுல அவன் குறியா இருக்கான். அவன் நடிக்கிறதுல எல்லாம் குறியா இருக்கான். அந்த நடிகன், அந்த வெறி பிடிச்ச நடிகன், அந்த வெறி பிடிச்ச நடிகனை தெரியாத தற்கூரி பயில்வ அரசாங்கம் என்னென்ன திட்டங்கள் தீட்டி கொடுத்துருக்கு, அந்த திட்டங்களின் பயன்படி நம்ம பயன்பாட்டை பெற்று வாழ்கிறோமான்னு கூட நினைக்காம வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஒன்றிய அரசுலேருந்து நமக்கு என்ன திட்டங்கள் வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்கு? இப்போ 125 நாள் வேலை திட்டம்னு இப்போ சொல்லுதான். மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தை மாற்றி காந்தி பேரே இருந்துடக்கூடாது இந்த நாட்டிலேருந்து மாற்றி விக்சித் பாரத் ஜி அப்படின்ட்டு ஒரு திட்டம்ன்ட்டு கொண்டு வந்து 125 நாள் வேலை திட்டங்க. அதுலேயும் மழைக்காலங்களில் வேலைகள் கிடையாதுங்க, 60 நாளைக்கு வேலைகள் கிடையாது, மிச்ச நாள் மழை நாட்களில் தான் வேலை பார்த்துக்கணும் அப்படின்னு அந்த திட்டத்தை கொண்டு வந்துக்கிட்டு 75% எங்கது, அதான் இல்லை 60% ஒன்றிய அரசு உடையது, 40% மாநில அரசு. இவ்வளோ நாளும் ஒன்றிய அரசு பார்த்துக்கிடணும்னு பார்த்துக்கிட்ட அந்த நிதியை இப்போ 60% மட்டும்தான் அவன் கொடுப்பானா, 40% மாநில அரசு கொடுக்கணுமா? அப்போ அந்த வேலையினுடைய நாட்களை முன்னே 100 நாள் இருந்ததா இப்போ கணக்கிட்டு பார்த்தா அவன் சதவீதப்படி பார்த்தா 75 நாள் தான் வேலை கொடுக்கதா அர்த்தம். அதுவும் கொடுப்பானா கொடுக்க மாட்டானா, அந்த வேலை திட்டத்தை ஓச்சிட்டானாங்கிறது தெரியல. அதை கூட உணர்ந்து கொள்ள முடியாத அளவில் தற்கூரி கூட்டமாக தவளைகளாக இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறாங்கன்னா இவங்கெல்லாம் வெட்கப்பட வேண்டிய, அவமானப்பட வேண்டிய, வேதனைப்பட வேண்டிய நாசக்கார கூட்டம் தானே.